எங்களுடைய உள்ளூர் விஷயங்களை கையாளுறதுக்கு அந்த உள்ளூரில் வந்து ஆளுமை செலுத்தக்கூடியவர்களுக்கான வாக்களிப்பை செய்ய வேணும். இப்போ நாங்கள் மத்திய அரசாங்கம் ஒரு ஒரு நாங்கள் ஃபெடரல் முறை ஒன்று கேட்டுட்டு இருக்கோம், ஒரு சமஷ்டி முறையை கேட்டுட்டு இருக்கோம், எங்களே எங்களை நிர்வகிக்க விடுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். அப்போ எங்களே எங்களை நிர்வகிக்க விடுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த நிர்வாகத்துக்கான ஒரு அடிப்படை அழகாக இருக்கிற உள்ளூராட்சி சபையை நாங்கள் நிர்வகிக்கணும். அந்த வாய்ப்பு இருக்கின்றது.
இல்லாட்டி இல்லாட்டி வெளி உலகத்துக்கு வந்து எப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்களே அந்த இதை விரும்பலைன்ற ஒரு நிலைமை தான் வரும்.
ஃபெடரல் வேணாம் உங்களுக்கு. ஆ விரும்பல இப்போ ஒரு தமிழ் அரசியல் கட்சிகள் மேலே இருக்க கோவத்திலேயோ இல்லாட்டி இவ்வளோ காலம் ஒன்று நடக்கலைன்ற ஒரு விஷயத்திலேயோ இல்லாட்டி இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்லேயோ வடகிழக்கு மக்கள் போன முறை என்பிபிக்கு வாக்களிச்சிட்டாங்க. அதில் கூட என்பிபிலையும் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் உறுப்பினர்கள் தான், அதில் தவறு இல்லை.
பெரும்பாலும் வடக்கு மக்கள்.
பெரும்பாலும் வடக்கு மக்கள் அதுலேயும் தமிழ் உறுப்பினர்கள் தான். இப்போ தமிழ் யாரும் சிங்கள உறுப்பினரை கொண்டாந்து வடக்கில் போட்டு அப்படி வின் பண்ணவும் இல்லை, வின் பண்ணவும் இல்லை தமிழ் உறுப்பினர். ஆனால் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட இளங்குமரன், பவானந்த ராஜா, ரஜீவன் மூணாவது, இந்த மூணு பேருக்கும் நீங்கள் சும்மா சொல்லுங்கள், ஒரு டிவி இன்டர்வியூக்கு போயிட்டு ஒரு க கருத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இல்லாட்டி இப்போ நாங்கள் இங்கே ஒரு மீடியாவாக போகிறோம், போயிட்டு கதைக்கலாமா? எல்லாம் அந்த பாலிட் பீரோன்ற விஷயங்கள் எடுக்கிறாங்க. பிரசாந்த்,
ஆனால் அதுலேயும் இப்படியான கருத்து இருக்குது தானே தானே. பொதுவாக கடந்த முறை பார்லமெண்ட் தேர்தலில் தோல்வியை தழுவின பார்லமெண்ட் உறுப்பினர்கள் என்று பார்த்தால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார். அது மாதிரி அங்கஜன் ராமநாதன் அவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார். இவர்களுடைய வாக்கு, அதாவது காலகாலமாக அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அந்த வாக்கு சதவீதம் தான் என்பிபிக்கும் கிடைத்தது.
என்பிபிக்கும் வந்தது,
அதன் மூலம் தான் அவர்கள் மூன்று பார்லமெண்ட் உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டார்கள் என்கின்ற ஒரு இது இருக்குது. என்று சொன்னால் காலகாலமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எந்த கட்சி ஆட்சி அது ஆட்சி அமைக்கின்றதோ அந்த கட்சியினுடைய ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராகவோ அமைச்சராகத்தான் அவர் இருந்து வந்தார்.
வாக்கு வங்கி இருந்தது. ஆ
அது மாதிரி அங்கேனும் அப்படித்தான் இருந்திருந்தார்.
இந்த இந்த பாயிண்ட் வந்து வேலிட் பாயிண்ட் ஒன்று பிரசாந்த், நீங்கள் சொன்னது உண்மையில் வந்து அந்த வாக்கு தான் போயிருக்கு, ஒரு அடிஷனலாக ஒரு கொஞ்சம் வாக்கும் போயிருக்கு. நான் நான் சொல்ல வந்த கருத்து என்னென்னா, இப்போ உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக உள்ளூராட்சி சபை நிர்வாகம் வந்து ஒரு ஒரு தேசிய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக இருக்கின்ற கட்சிகளுக்கு வரும்போது தென்பகுதி வித்தியாசமாக கையாளும். இப்போ எங்களுடைய பகுதிகளில் வடகிழக்கு பகுதிகளில் இப்போ ஒரு அரசாங்கத்தில் இப்போ ஹருண் ஹேமச்சந்திரா இருக்கிறார், டிப்யூட்டி மினிஸ்டராக, ஃபாரின் டிப்யூட்டி மினிஸ்டராக இருக்கார், வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சர். ஆனால் அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிர்வாகத்தினுடைய கட்டமைப்பு வந்து என்பிபி அல்லது ஜேவிபியினுடைய மத்திய குழு, பாலிட் பீரோ, அரசியல் மத்திய குழுக்களை தங்கி இருக்குது. இப்போ ஒரு அவனோட ஒரு சிங்கள எம்பி ஒராலே நிலாந்தி கொட்டாச்சின்னு சொல்லி பேர் சரியாக வர நிலாந்தி ஐடிஎன்ல வேலை செய்தவர், ஐடிஎன் ப்ரெசென்டர் வர கழுத்தர் எம்பியாக இருக்கிறார்.
நிச்சயமா.
எங்களுக்கு நல்லா தெரியும், எங்களோட நிகழ்ச்சிகள்லாம் செய்ய வரோம். நல்ல ஒரு நல்ல ஸ்பீக்கர், நல்ல ஒரு ஹியூமன் குவாலிட்டி இருக்குது. மற்றது கேஷுவலாக பேசக்கூடியவங்க. அவ இந்த சில இடங்களில் பேசின கருத்துக்கள், சில இடங்களில் அவள் வந்து பப்ளிக்காக அப்படி பேசின விஷயங்கள் என்பிபிக்கு ஒரு நெகட்டிவாக வந்தது.
ம்
ஒரு இடத்துல அவருக்கு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க பிரசாந்த், நீங்கள் மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு.
ம்
சிங்கள எம்பி ஒரு ஆள் களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்.
டிஸ்ட்ரிக்ட்.
அவன் அதை வந்து மீடியாவுக்கு சொல்லிட்டேன். கருத்து கேட்கையில் இது எனக்கு வந்து மத்திய குழு இதில் சொல்லியிருக்காங்க மீடியாவுக்கு பேச வேணாம்னு சொல்லி அதையும் சொல்லிட்டேன். இப்போ அதெல்லாம் பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கள அவ்வளோ கண்ட்ரோல், அதாவது கட்டுப்பாடும் சர்வதிகாரமும் ஒரு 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 கோடு, மெல்லிய கோடு. அது சர்வதிகாரமாக கட்டுப்பா கட்டுக்கோப்பா அப்படின்றது போக போக தான் தெரியும். இப்போ நான் எங்களுக்கு பார்க்கல எப்படி விளங்குதுண்டா, உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டு விட்டார். நாங்கள் நெகட்டிவாக கதைக்கிறோன்னு குறையா தப்பாக நினச்சிக்கோங்க, இல்லை ரேசிசம் கதைக்கிறோம், இனவாதம் பேசுகிறோம் இல்லை. எங்களுடைய உரிமைகளுக்கான சில விஷயங்கள் இந்த அடிப்படை அழகுல இருக்குது. அதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த உள்ளூராட்சி சபை. அது நீங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறீங்களா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்கிறீங்களா, மற்ற ஊரில் யாருக்கு வாக்களிக்க போறீங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஆனால் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு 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 ஆணித்தரமான செய்தியை சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா இதை வச்சுக்கோங்க. தற்செயலாக இதில் நீங்கள் கேஷுவலாக வாக்களிக்காம விட்டு இல்லாட்டி ஒரு ஒரு விட்டுட்டீங்கன்னா அந்த ஃபெடரல் அப்படின்றதெல்லாம் அது பிறகு கதைக்கக்கூடாது.